ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் வந்து நாள் வந்து எல்லாருக்கும் நாங்கள் உரிமை நல்லா இருக்கட்டும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் எயிட்டீன் இன்றைக்கி வந்து கூண்டோடய ரேட்டு காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ கூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் பண்ணுங்க சர்வ் பண்ணிட்டுருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்த்துட்டு இருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பேசுறது கிளிக் பண்ணியிருக்கோங்க